அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வான் அபி மூசல் அஷாரி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன மின் இஜ்லாலில்லாஹி தஆலா இக்ராம தி ஷைபத்தில் முஸ்லிம் வஹாமிலுல் குர்ஆன் கைரில் காலி ஃபீஹி வல் ஜாஃபி அன்ஹு வ இக்ராம தி சுல்தானில் முக்ஸித். ஹதீசுன் ஹசன். ஆமன்னா பில்லாஹ். சதக்கல்லாஹு மௌலானா அலியுல் அதீம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்ததாக அபு மூசல் அஷாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ். அல்லாஹுக்கு தருகிற ஒரு மரியாதை, முஸ்லிம்களில் யார் முதியவர்களாக இருக்கிறார்களோ, நரையுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை கௌரவப்படுத்துவது நம்பர் 1. நம்பர் 2, யார் குர்ஆனை தம்முடைய இதயத்திலே சுமந்திருக்கிறார்களோ, குர்ஆன் விஷயத்திலே மிகவும் கண்ணியமாக மரியாதையாக நடந்து கொள்கிறார்களோ அவர்களையும் கௌரவப்படுத்துவது. நம்பர் 3, நீதம் நேர்மையோடு நடக்கிற அதிகாரிகளுக்கு மரியாதை செய்வது. இந்த மூன்றும் அல்லாஹுக்கு தருகிற மரியாதை. இதெல்லாம் அல்லாஹுக்கு பிரியமான விஷயங்கள் என்கிற காரணத்தினாலே அல்லாஹுக்கு தருகிற மரியாதை என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பகிர்கிறார். வயசானவர்கள் என்று நாம் ஒதுக்கிவிடக்கூடாது, அவமானப்படுத்தி விடக்கூடாது, அவர்கள் முன்னிலையில இழிய சொல்லை பேசிவிடக்கூடாது. எந்த அளவுக்கு கண்ணியமாக நடத்த வேண்டுமோ நடத்த வேண்டும். முதியவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும். இதயத்திலே குர்ஆன் சுமந்திருப்பவர்கள் ஹாபிஸ் காரிகளாக இருக்கலாம், அல்லது நன்கு ஓதத் தெரிந்தவர்களாக இருக்கலாம், அவர்களுக்கும் நாம் மரியாதை செய்ய வேண்டும். குர்ஆன் விஷயத்திலே அவர்கள் மிகவும் பேணுதலாக நடந்து கொள்கிறார்கள், இறையச்சத்தோடு நடந்து கொள்கிறார்கள், இவர்களுக்கு நாம் மரியாதை செய்வோம். நம்பர் 3 தான் சுல்தான், அதிகாரிகள், நிர்வாகிகள் நீதத்தோடு நேர்மையோடு நடக்கிற போது அவர்களுக்கு நாம் தரும் மரியாதை இருக்கிறது, அது அல்லாஹுக்கு தருகிற மரியாதை. இந்த மூன்று விஷயங்களையுமே இன்றைய காலகட்டத்தில் மிக மிக அவசியமாக இருக்கிறது. முதலாவது விஷயம் கவனத்துக்குரியது. முதியோர் காப்பகங்கள் மூலமாக பெற்றோர், மூத்தோர் அங்கே அவர்கள் அடைக்கப்படுகிறார்கள், ஒதுக்கப்படுகிறார்கள். இது அல்லாஹுக்கு தருகிற ஒரு மரியாதையாக இருக்காது. முஸ்லிம்கள் இந்த வேலையை செய்யக்கூடாது. முஸ்லிம்கள் அல்லாதோரும் செய்ய மாட்டார்கள், குறிப்பாக முஸ்லிம்கள் அந்த வேலையை செய்யக்கூடாது. நேற்று தினம் ஒரு புரோகிராமுக்கு சென்றிருந்தோம். அங்கே மூத்தவர்கள் முன்னோர்கள் வழியில் செல்வதுதான் நமக்கு ஒரு மூலதனமாக இருக்கிறது என்று பேசுகிறார்.
முன்னோர்களில் எத்தனையோ பேர் நமக்கு நல்ல வழியை காண்பித்திருக்கிறார்கள், நல்ல ஆலோசனைகள் வழங்கியிருக்கிறார்கள், சிறந்த சேவைகள் செய்திருக்கிறார்கள். அதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும் என்று அந்த புரோகிராமில் ஒரு பேரறிஞர் பேசுகிறார். இது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை மையமாக வைத்திருக்கிறது. நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய பெற்றோர் வயோதிகத்தை, முதுமையை அடைந்திருக்கலாம். பாட்டன் பாட்டியாக்கள் இருப்பார்கள், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. அல்லது நாம் பார்க்கின்றவர்களிலே வயதானவர்கள் இருப்பார்கள். அவர்களை பார்க்கின்ற போதே நாம் ஒரு கனிவான பார்வை பார்க்க வேண்டும், ஒரு மரியாதையான பார்வை பார்க்க வேண்டும். நாளைக்கு நாமும் பெரியவர்களாக ஆகுவோமே, வயோதிகர்களாக ஆகுவோமே, முதுமையை அடைவோமே, நாளைக்கு நம்மை மக்கள் கனிவான பார்வை பார்க்க வேண்டுமே, கண்ணியமான பார்வை பார்க்க வேண்டுமே என்கின்ற ஞாபகம் வருமானால் நிச்சயமாக மூத்தவர்களை, முதியவர்கள் நாம் கண்ணியப்படுத்தத்தான் செய்வோம். நல்ல பல விஷயங்களுக்கு அவர்களிடத்தில் ஆலோசனைகள் கேட்டுக்கொள்வோம், அனுபவங்களை பகிர்ந்து கொள்வோம். காரணம், நம்மை விட நம்முடைய முன்னோர்கள் நிச்சயமாக நல்லவர்களாக இருப்பார்கள். அது ஹதீஸ் ஷரீஃபில் நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். வயோதிகத்தின் காரணமாக சற்று அவர்கள் கூடுதலாக பேச வாய்ப்பு இருக்கிறது. அதை நாம் ஒரு பெரிதாக கருதக்கூடாது. என்ன நல்ல விஷயங்கள் அவருடைய நாவுகளிலிருந்து வெளிப்படுகின்றனவோ அந்த நல்ல விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும், அவர்களை போற்ற வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். பிரபல்யமான ஒரு ஹதீஸ் தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்தார். எங்களிலே சிறியவர் மீது யார் கருணை காட்டவில்லையோ, பெரியவர்களுடைய அந்தஸ்தை, மதிப்பு, மரியாதையை யார் அறியவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்லர் என்றார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு. பெரியவர்களுக்கு நாம் முழு மரியாதை செய்ய வேண்டும். அது உள்ளூரிலையும் செய்ய வேண்டும், வீடுகளிலையும் செய்ய வேண்டும். வெளியூர்களுக்கு சென்றாலும் கூட மூத்தவர்கள் பெரியோர்களை பார்க்கிற போது நாம் கண்ணியம் தர வேண்டும். இதோ அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டிற்கு முதலில் ஒரு யாசகர் வருகிறார். ஒரு ரொட்டி துண்டை கொடுக்கிறார். அன்றைய காலகட்டத்தில் ஒரு ரொட்டி என்பது அது நல்ல ஒரு உணவு வகை இன்றைக்கும் இருக்கிறது. இன்னொருவர் வருகிறார், பங்கரையாக இருக்கிறார், சற்று மூத்தவராக இருக்கிறார், வயது முதிர்ந்தவராக இருக்கிறார், கந்தலாடை அணிந்திருக்கிறார். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவரை திண்ணையிலே அமர வைத்து அவர்களுக்கு உணவு படைக்கிறார். நல்ல முறையில் அவர் உணவு புசிக்கிறார். இதை கண்டு கொண்டிருந்த கூட இருந்த அந்த நண்பர்கள் கேட்டார்கள், இது என்ன, முதலில் ஒரு யாசகர் வந்தபோது ஒரு ரொட்டி துண்டை கொடுத்து அனுப்பிவிட்டீர்கள், இவருக்கு இந்த அளவுக்கு மரியாதை என்ன?
உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தமது இஷ்டத்திற்கு எந்த பதிலையும் சொல்லவில்லை. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்த ஒரு ஹதீஸைத்தான் பதிலாக சொல்கிறார். இதுதான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அந்த அளவுக்கு ஆயிரக்கணக்கான ஹதீஸுகளை அவர்கள் மனப்பாடம் செய்திருந்தார்கள். எந்த நேரத்திலே எந்த ஹதீஸை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டுமோ அந்த நேரத்திலே வெளிப்படுத்துவார். சொன்னார்கள், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், அன்சிலு நாசு மனாசிலகும், மக்களுக்கு அவருடைய அந்தஸ்துக்கு ஏற்ப நீங்கள் மரியாதை தாருங்கள். முந்தி வந்தவர் அவர் அமர வைத்து அவருக்கு உணவு படைக்க வேண்டும் என்கிற அவசியம் இருக்கவில்லை. ஆனால் இப்போது வந்திருக்கிறாரே, இவருடைய மரியாதை என்ன என்றால், இவர் மூத்தவர், ஒரு வயோதிகர், இவருக்கு தர வேண்டிய மரியாதை இவரை நம் வீட்டிலே ஒரு பக்கமாக அமர வைத்து பசியாரச் செய்வதுதான். அன்சிலுன்னாச மனாசிலும், அற்புதமான ஒரு அன்னலார் வாக்கு. மக்களுக்கு அவரவர்களுடைய அந்த பொறுப்புகளுக்கு ஏற்ப, அவரவருடைய அந்த ஸ்தானங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு மரியாதை செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபின்ற அந்த ஹதீஸை அன்றைக்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். இதோ அபூ சயீத் சமுரா என்கின்ற ஒரு அன்பர் நண்பர் நபி தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார், நான் சிறுவனாக இருந்தேன். அப்போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திலே வஹி இறங்கி கொண்டிருக்கும், சூறாக்கள் ஓதப்பட்டு கொண்டிருக்கும், குர்ஆனுடைய அத்தியாயங்கள் ஓதப்பட்டு கொண்டிருக்கும். அதை நான் நன்கு மனப்பாடம் செய்வேன். அதை எடுத்து சொல்ல வேண்டும், ஓதி காட்ட வேண்டும் என்று நான் ஆசைப்படுவேன் நபியினுடைய அந்த சமூகத்திலே. ஆனால் எனக்கு ஒரு தயக்கம் வந்துவிடும். அது என்ன தயக்கம்? இல்லா அன்ன ஹாஹுனா ரிஜாலன் உம் அசன்னு மின்னி, அங்கே சில பெரியோர்கள் இருக்கிறார்கள், வயதானவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு முன்னாலே நாம் முந்திக் கொண்டு பேசக்கூடாது, ஓதக்கூடாது, நாம் அதிக பிரசங்கத்தனமாக நடந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக வேண்டி அமைதி காப்பேன் என்று அதில் அபூ சயீத் சமுரா கூறுகிறார்கள். பிற்காலத்தில் அவர்கள் ஒரு மாமேதையாக திகழ்ந்தார்கள். அவர்கள் அறிவித்த ஹதீஸ்கள், கிதாபுகள் நெடுக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். சிறு பிராயத்திலிருந்தே பிள்ளைகளுக்கு நாம் ஊட்ட வேண்டும். பெரியோர்களுடைய அந்த மரியாதையை நாம் அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். பெரியோரிடத்திலே கண்ணியமாக நடக்க வேண்டும், மரியாதையாக நடக்க வேண்டும். சில ஊர்களில் நாம் பார்த்திருக்கிறோம், கன்றாவியாக இருக்கும், வேதனையாக இருக்கும், சர்வசாதாரணமாக வேட்டியை மடித்து கொண்டிருப்பார்கள், அவுரத்து கூட தெரியும். பெரியவர்கள் நடமாடி கொண்டிருப்பார்கள். பெரியவர்களுக்கு மத்தியிலேயே அவர்கள் வேட்டியை மடித்து கட்டி கொண்டு நிற்கின்ற அந்த கோலம் இருக்கிறது, அது ஒரு அலங்கோலமாக இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெரியவர்களை, மூத்தவர்களை பார்த்தோம் என்றால் அவர்களுக்கு நல்ல ஒரு மரியாதை செய்ய வேண்டும். பல்வேறுபட்ட ஹதீஸ்களை நாம் பார்க்கிறோம். நாம் பலமுறை சொல்லிய ஒரு ஹதீஸ் தான் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு அற்புதமான ஹதீஸ்.
பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகர்ந்தார்கள், இன்றைக்கு என்னவோ அதுதான் நாளைக்கு, இன்றைக்கு என்னவோ அதுதான் நாளைக்கு நடக்கும் என்கிற அடிப்படையிலே சொல்லணும். மா அக்கிரம ஷாபுன் ஷேகல் சின்னிஹி இல்லா கையல்லாஹு லஹு மை யுக்ரிமுஹு இந்த சின்னிஹி. ஒரு இளைஞர் ஒரு வயோதிகரை, ஒரு மூத்தவரை கண்ணியப்படுத்தினார் என்றால் இவர் வயோதிகராக ஆகிற போது இவரை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களை அல்லாஹ் சாட்டுவான் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகர்கிறார். நாம் பெரியவர்களை கண்ணியப்படுத்தினால், அவர்களுக்கு மரியாதை செய்தால், அவர்கள் பேசுகின்ற அந்த பேச்சை நாம் செவிதாழ்த்தி நாம் கேட்டோம் என்றால், நாளை நாம் பெரியவர்களாக ஆகிற போது நம்மை கண்ணியப்படுத்தக்கூடியவர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். பேருந்துலேயோ அல்லது புகை வண்டிகளிலேயோ நாம் செல்லுகிற போது நமக்கு அருகே சற்று இடங்கள் இருக்கிற போது 4 பேர் சீட்டாக இருக்கலாம். மனம் இருந்தால் இடம் உண்டு என்று சொல், மார்க்கம் உண்டு என்று சொல்வார்கள். 4 பேர் சீட்டிலே 5 பேர் உட்கார வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பெரியவர் ஏறுகிறார் என்றால் அவரை நாம் சுருக்கமாக அமர்ந்து கொண்டு அவரை அமர வைத்தோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு உதாரணத்திற்கு நாளை நாம் பெரியவர்களாகிற போது இது போன்ற ஒரு மரியாதையை அல்லாஹ் தருவான். இதே போன்றுதான் எங்கெங்கெல்லாம் நாம் பெரியவர்களை பார்க்கிறோமோ அவர்களை பார்க்கின்ற பார்வை இருக்கிறதே ஒரு கண்ணியமான ஒரு பார்வை. அவர்களுக்கு நாம் ஒரு முதலிடம் தர வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலிடம் கொடுத்தார்கள். பல விஷயங்கள்ல முதலிடம் கொடுத்து, ஒரு மிஸ்வாக்கு கொடுப்பதா இருந்தாலும் கூட மிஸ்வாக்கு ஒரு பெரிய விஷயமா? மிஸ்வாக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு சபையிலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார், மனாமிலே நான் பார்க்கிறேன், என் கையிலே மிஸ்வாக்கு இருக்கிறது, அங்கே 2 பேர் இருக்கிறார்கள். ஒருவர் சிறுவராக இருக்கிறார், ஒரு பெரியவராக இருக்கிறார். சிறுவரிடத்திலே அந்த மிஸ்வாக்கை நான் கொடுக்கிறேன் மனாமிலே, கனவிலே, சொப்பனத்திலே. அப்போது கனவிலே எனக்கு சொல்லப்படுகிறது, சிறியவரிடத்திலே அந்த மிஸ்வாக்கை தராதீர், பெரியவரிடத்திலே தார். கனவிலே கூட உணர்த்தப்படுகிறது பெரியவர்களுக்கு மரியாதை செய்வேன். இது சொல்லுவது யார்? பெருமானார் ரசூலே கரீம். மிஸ்வாக்கு ஒரு பெரிய மேட்ரா? ஆனால் மிஸ்வாக்கு என்பது ஒரு முக்கியமான ஒரு பொருள் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே. மிஸ்வாக்கு செய்கிற போது நம்முடைய பற்கள் சுத்தமாகிறது, நம்முடைய பற்கள் உறுதிப்படுகிறது, எதிர்காலத்திலே வருங்காலத்திலே நம்முடைய பற்கள் தூய்மையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்பது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்வாக்கு. ஆனால் பார்ப்பதற்கு அது சாதாரணமாக தெரியும். ஒரு சின்ன விஷயத்திற்கு வெளியே பார்க்கிற போது ஒரு சின்ன விஷயமா தெரியுது, அதற்கு நீங்கள் மூத்தவர்களுக்கு மரியாதை செய்யுங்கள் என்றார். நாம் பலமுறை சொன்ன ஒரு விஷயம்தான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களத்திலே, குறிப்பாக உஹது போர்க்களத்திலே ஷஹீதானவர்களை கபரிலே நல்லடக்கம் செய்கிறார். பல பேர் ஷஹீதானார்கள். உஹது போர்க்களத்திலே கிட்டத்தட்ட 70 பேர் ஷஹீதாகிவிட்டார். 70 பேர்.
ஒவ்வொருவருக்கும் தனித்தனி குழி தோண்ட முடியாது. 70 குழிகள் எப்போது தோண்ட, எப்போது அவர்கள் நல்லடக்கம் செய்ய. எனவே ஒரே குழியிலே பல பேரை நல்லடக்கம் செய்கின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டது. என்ன செய்வார்கள்? அங்கேயும் பெரியவர்களுக்கு மூத்தவர்களுக்கு முதல் மரியாதை செய்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். ஐயுஹுமா அக்ஸரு அஹதன் லில் குர்ஆன் என்கிறார். இவர்களை யார் அதிகமாக குர்ஆன் ஓத தெரிந்தவர் என்று கேட்டு, குர்ஆன் அதிகமாக ஓத தெரிந்தவர், குர்ஆனுக்கும் முக்கியத்துவம் தருகிறார்கள், அந்த வயதுக்கும் முக்கியத்துவம் தருகிறார்கள். அவர்களை முதலிலே வைக்கிறார்கள் கபருக்குள்ளே. அந்த நேரத்திலேயும் பெருமானாருடைய சிந்தனை எப்படி போகிறது பாருங்கள். தூக்கி போடுங்கள் என்று போடவில்லை. நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே மையத்துகளுக்கு அவ்வளவு மரியாதை இருக்கிறது, நம்ம சொல்லி அறிய வேண்டிய அவசியம் இல்லை. கபரிலே வைக்கிற போதும் கூட குர்ஆனை நன்கு ஓத தெரிந்தவர் யார், மூத்தவர் யார் என்றெல்லாம் கேட்டு அவர்களை முதலில் அந்த மையத்தை புனிதமான ஜனாசா ஷஹீதை வைத்து அடுத்தடுத்து அப்படியே அடுக்கி வைக்கிறார்கள். அங்கே நல்லடக்கம் செய்யப்படுகிற காட்சியை பார்க்கிறோம். அல்லாஹ் இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும். இளைஞர்கள் எழுச்சியோடு வாழ வேண்டும், உற்சாகத்தோடு புத்துணர்ச்சியோடு இறை வணக்கங்களோடு வழிபாடுகளோடு வாழ வேண்டும். அதே போன்று மூத்தவர்கள் கண்ணியப்படுத்த வேண்டும், மரியாதை செய்யப்பட வேண்டும். எந்த ஒரு காலகட்டத்திலுமே மூத்தவர்களை அவமதித்து விடக்கூடாது, உதாசீனப்படுத்தி விடக்கூடாது. சில செய்திகளை நாம் இணையதளங்களில் பார்க்கிற போது வேதனையிலும் வேதனையாக இருக்கிறது. முஸ்லிம் குடும்பங்களிலே முஸ்லிம் பெற்றோர் போலீஸ் ஸ்டேஷனில் சென்று நிற்கிறார்கள், எங்களை ஒதுக்கி வைத்து விட்டார்கள், உண்பதற்கு வழி இல்லை. மயிலாடுதுறையில் நடந்த ஒரு சம்பவம் தானே கடந்த ஆண்டுகளிலே, உண்பதற்கு வழி இல்லை, எங்களிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா சொத்துக்களையும் பறித்து கொண்டு விட்டார்கள், நாங்கள் நிற்கதியாக நிற்கிறோம் என்கின்ற ஒரு சம்பவம் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய ஒரு ஊரிலிருந்து நாம் பார்த்தோமா இல்லையா? இஸ்லாமிய சமுதாயத்தில் இப்படிப்பட்ட ஒரு எளிய நிலை இருக்கக்கூடாது. மூத்தவர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். அவருடைய துவாக்களை ஆசீர்வாதங்களை பெறுவதன் மூலமாக நம்முடைய எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்கிற இந்த நல்லுரையை நாம் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிப்போமாக. அல்லாஹ் நல்லொரு புரிவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி.